அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சமூக போராளி தீபக் பாண்டியன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ராசிபுரம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக தீபக் பாண்டியன் அவர்களுக்கு இந்த பிறந்த நாள் விழா வந்து கொண்டாடப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் எல்ஐசி தேவேந்திரர் தெருவில் சமூக போராளி தீபக் பாண்டியன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பத்து அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய இளைஞர்களால் வந்து இந்த பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு நலப்பணி திட்டங்கள் வந்து அங்கே வந்து கொடுத்து அதை வந்து மகிழ்ச்சிகரமாக அவருடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. அவர் இளைஞர்கள் அனைவருமே ஒரு நல்ல ஒழுக்கமுடனும் நல்ல நெறியுடனும் வாழப்பட வேண்டும். கல்வியில் வந்து தேவேந்திரர்கள் வந்து படித்து முதலிடத்தில் இருந்தாலும் தவறான வழியில் செல்லக்கூடாது என்பதை வந்து வலியுறுத்தியவர். புத்தகத்தை வந்து எப்பொழுதுமே கையில் எடுங்கள், அறிவு ஆயுதத்தை ஏந்துங்கள், தவறான வழியில் செல்லப்பட வேண்டாம் என்பதை வந்து பல இடங்களில் வந்து அவர் எடுத்துரைத்தார். அவர் பேசின கருத்துக்களை வந்து இளைஞர்கள் வந்து அதை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சாங்க. ஏண்டா எல்லாமே தேவேந்திரர்கள் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கல்வியில் வந்து முதல் இடத்துல தான் இருக்கிறாங்க. எல்லாருமே படித்தவங்க தான். அதனால் வந்து யாரும் படிக்காதவங்க கிடையாது, எல்லாருமே படித்தவர்கள். ஆனால் இருந்த பொழுதும் அவர் வந்து தவறான வழிகளில் செய்யக்கூடாது, செல்லக்கூடாது, கல்வியில் வந்து இன்னும் மேலும் மேலும் சிறந்து வந்து நல்ல அரசு வேலைகளுக்கு, அதிகார வேலைகளுக்கு நம்ம வந்து செல்லப்பட வேண்டும். யூபிஎஸ் எக்ஸாம்கள்லாம் எழுதணும். நல்லா படித்தவர்கள் வந்து நமக்கு நல்ல வேலைகளுக்கு செல்வதற்கான அதிகாரத்தில் இருக்கிற ஆளுமைக்குள்ளே இருக்கிறதுக்கான வேலை வாய்ப்புகளுக்கு வந்து ஒரு டிகிரியை முடித்து கொண்டு யூபிஎஸ் எக்ஸாம்களில் வந்து நம்ம படித்து பெரிய பெரிய ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, ஐஆர்எஸ்ஸு, மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை அதிகாரிகள், இப்படி ஆளுமையில் உள்ள வேலை வாய்ப்புகளை போகணும். குறிப்பாக வந்து ஒரு கலெக்டரை பாஸ் ஆகிட்டாலே இரண்டே கால் லட்சம் சம்பளம் வந்து நீ வேலையே பார்க்கலைன்றாலும் கொடுக்குற அளவுக்கு வந்து அரசுகள் வந்து அதற்கான திட்டத்தை வந்து அதற்கான ஆணைகள்லாம் இருக்குது. நீ அரசு ஒரு அதிகாரியாக வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமில் நீ பாஸ் ஆகிட்டாலே உனக்கு பணி போடுற வரைக்கும் சம்பளமே வந்துடும். நீ வேலைக்கு போகாமலே சம்பளம் வந்துடும். அப்படி ஆளுமையில் மீ ஆளுமையாக இருக்கிற அதிகாரிகளாக வந்து ஒரு உருவாக வேண்டும். நல்லா படிக்கிறவங்க, நான் கலெக்டர், நான் வந்து டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன், அதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. நல்லா படிக்கிறவங்க வந்து அவங்க விருப்பம் அதுன்னு இருந்தால் படிக்கலாம். அப்படி இல்லையா நல்ல ஆளுமையில் ஒரு மாவட்டத்தை, ஒரு அந்த மாவட்டத்தில் உள்ள தாலுகாவில் ஒரு அதிகாரிகளாக, ஆளுமையில் இருக்கிற அதிகாரிகளாக அப்படி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்கள்லாம் எழுதி வந்து நம்ம பாஸ் ஆகணும். அப்படி நமக்கு படிப்பு ஏறலையா, ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம படித்தோமா, தொழில்களை வந்து மேன்மைப்படுத்தணும். உனக்கு என்ன தொழில் வந்து வருதோ அதுகளில் வந்து நம்ம போய்கிட்டே இருக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. தவறான வழிகளில் வந்து நம்ம செல்லப்படக்கூடாது என்பதைத்தான் வந்து தீபக் பாண்டியன் அவர்கள் வந்து அவர் இறந்து போகும் தருவாய் வரைக்கும் கூட அந்த கருத்தை வந்து முன்வச்சார். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த நீண்ட நாள் கோரிக்கை வந்து பட்டியல் வெளியேற்றத்தையும் வந்து பல மேடைகளில் வந்து அவர் எடுத்துரைச்சார். இந்த பட்டியல் வெளியேற்றம் என் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை, மாவீரர் பசுபதி பாண்டியன் அவர்கள் முழங்கிய அந்த கருத்து, அந்த சொல்லாடல் முதல் முதலில் வித்திட்டவர் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய அந்த சொல் வந்து இன்றளவும் ஒவ்வொரு இளைஞர்கள் மத்தியில் வந்து அது நெருப்பு பிளம்போடு தான் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு மகத்துவம் வந்து அது பிறந்து கொண்டு அந்த பட்டியல் வெளியேற்றத்தை அடைந்தே ஆகப்பட வேண்டும் என்பதை வந்து வலியுறுத்தி வந்து நம்ம மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே இளைஞர்கள் வந்து நல்ல கல்வி வேலைவாய்ப்பு இதுகளுக்குள்ள போகணும். ஆளுமை மிக்க அரசு அதிகாரிகளாக உருவாக வேண்டும். நீங்கள் பிடித்த என்ன நீங்கள் வந்து பிடிக்கிறீங்களோ, என்ன அதிகாரிகளாக எதாக நீங்கள் ஆக விரும்புகிறீங்களோ அதாக மாறினாலும் கூட நல்ல அறிவு சார்ந்த பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கிற பிள்ளைகள் வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை போகணும். நேற்று கூட ஒரு டிஐபிசி டிஎஸ்பியாக வந்து தேர்வு பெற்றிருக்கிறாங்க கௌசல்யா. அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்து தான் நம்ம தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக. அப்படி ஒரு ஆளுமை மிக்க ஒரு அதிகாரிகளாக வந்து வரணும். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் இதெல்லாம் நம்ம வரணும். ஒரு ஆளுமை மிக்கவர்களாக வந்து வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் அதிகமாக உருவாக்குங்க. நீங்கள் என்னவாக நினைக்கின்றீர்களோ அதுவாகவே மாறிக்குங்க. எனக்கு இதுதான் வேணும், இதுதான் நான் படிக்க போகிறேன், இந்த அதிகாரியை தான் போகணும், இந்த வேலைக்கு தான் போகிறேன்னு இருந்தால் உங்களுடைய சந்தோஷம். அப்படி இல்லை என்றால் நல்ல வேலை வாய்ப்புக்கு நம்ம வந்து ஆளுமை மிக்கதுக்கு போகிறோம்டா கொஞ்சம் முயற்சி எடுத்து நல்லா க ஒரு ஹார்டு ஒர்க் பண்ணி நம்ம படித்தோம்டா, யூபிஎஸ்சி எக்ஸாம்கள்லாம் எழுதணும்டா, நீங்கள் ஆளுமை மிக்க அதிகாரியாகலாம், உருவாகலாம். இதை வந்து நம்ம உறவுகள் வந்து இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக வந்து கையில் எடுங்க மாணவ செல்வங்கள். அதுபோல் தீபக் பாண்டியன் அவர்கள் நம்மளை விட்டு சென்றாலும் அவர்களுடைய நினைவுகள் வந்து என்றுமே வந்து இளைஞர்கள் மத்தியிலையும் ஒவ்வொரு கிராமந்தோறும் வந்து அது தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. நம்ம பார்க்குற ஒவ்வொரு ஊர்களையுமே வந்து அவருடைய பிளக்ஸுகள் இல்லாத கிராமங்களே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து சமூக போராளி தீபக் பாண்டியன் அவர்களுடைய அந்த படம் பதாகை இல்லாத இடங்களே கிடையாது. அந்த மாதிரி வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அவர் விதைத்து சென்றதை வந்து நம்ம வந்து அறுவடை செய்யணும். ஏண்டா பட்டியல் வெளியேற்றத்தை கண்டிப்பாக வந்து நம்ம அடைந்தே ஆகணும். இப்போ ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசு வந்து ஒப்புதல் அளித்து வந்து அதை கணக்கெடுக்க சொல்லி ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அது எல்லா மாநிலத்திலையுமே ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களில் முடிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில் கண்டிப்பாக வந்து அதை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கும் வந்து இளைஞர்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் அனைத்து இளைஞர்களும் இந்த ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரும்பொழுது நம்மளுடைய ஏழு உட்பிரிவுகளையும் ஒன்றிணைத்ததை தான் தேவேந்திரகுல வேளாளர். அந்த பெயரை மட்டும் நீங்கள் உச்சரித்து நம்ம பதிவு செய்யப்பட வேண்டும். ஏன்டா எஸ்சி லிஸ்ட்டில் நிறைய பேர் இருக்குது. அதனால் நீங்கள் எதையோ ஒன்று சொன்னீங்கன்னா வேறு இதில் டெக் பண்ணிட்டு போயிடுவாங்க. நாங்கள் தேவேந்திரகுல வேளாளர்ன்று வந்து இளைஞர்கள் வந்து முழு சப்போர்ட் பண்ணி எல்லா கிராமந்தோறும் வந்து இதை வந்து நீங்கள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பது நம்மளுடைய சமூக நீதி போராளி தீபக் பாண்டியன் அவர்களுக்கு அவர்கள் வித்தி விதித்து சென்ற பட்டியல் வெளியேற்றம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலைன்றதுக்கு வந்து நம்ம மக்கள் தொகைக்கு ஏற்றாற் போல விட இடப்பங்கீடு வந்து அதை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை வந்து நம்ம உருவாக்கப்பட வேண்டும். அதில் தான் நமக்கான இட அரசியல் அதிகாரம் கிடைக்கும். நம்ம மக்கள் தொகைக்கு ஏற்றாற் போல் நமக்கு கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாமே வந்து அது மாதிரி தான் ஒரு சூழல் வந்து உருவாகும். அப்போ மக்கள் தொகை ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கும்போது இவ்வளோ மக்கள் தொகைகள் இருக்கிறாங்க, இவர் மக்கள் தொகைக்கு ஏற்றாற் போல் அவங்களுக்கு இடப்பங்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து அது வலியுறுத்தும். அதற்கான ஒரு சூழலையும் வந்து நம்ம கையில் எடுக்கணும். அதற்கான செயல்பாடுகளை என் அன்பான தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்கள் அனைவரும் இளைஞர்கள் கையில் எடுக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு கிராமந்தோறும் கண்டிப்பாக இப்போ கூடிய விரைவில் வந்து ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பும் வருவாங்க. அதற்கும் வந்து நீங்கள் உறுதுணையாக இருந்து நம்ம சமூகத்தினுடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு நம்ம எப்போதுமே பாடுபடுவோம். நம் சமூகத்திற்காக பாடுபட்ட தலைவர்களையும் நம்ம போற்றுவோம், வணங்குவோம். தீபக் பாண்டியன் சமூக நீதி போராளி தீபக் பாண்டியன் அவர்களுக்கு இந்த பிறந்த நாள் விழா வந்து கொண்டாடின மகிழ்ச்சித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நெஞ்சு நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, எப்பொழுதுமே நம் சமூகத்திற்காக பணியாற்றி கொண்டிருக்கும் IRAVATHAM MEDIA உங்களுடன் எப்பொழுதும் தொடர்பில் இருந்து கொண்டிருக்கும் சண்முகமல்லர்.